இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே உருவானதுதான், வடிவம் பெற்றதுதான் இந்த கூட்டணி. போராட்ட களத்தில் கருவுற்று தேர்தல் களத்தில் உருப்பெற்று தொடர்ந்து ஆறு ஏழு ஆண்டுகளாக கட்டுக்கோப்பாக இந்த கூட்டணி இயங்குகிறது என்றால் அதற்கு அண்ணன் தலைமை, அண்ணன் அவர்களுடைய தலைமைதான், அவருடைய ஆளுமைதான் முதன்மையான காரணம். வேற எந்த மாநிலத்திலும் கூட்டணி அப்படி எல்லா தேர்தலிலும் தொடர்ச்சியாக நீடிப்பதில்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி கட்டுக்கோப்பாக இருந்து மாபெரும் வெற்றியை ஈட்டியது. தேனியை தவிர மற்ற முப்பத்தி ஒன்பது இடங்களிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே இதே கூட்டணி கட்டுக்கோப்பாக இருந்து ஆட்சியை கைப்பற்றியது. அதன் பிறகு நடந்த ஊரக உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல், அதன் பிறகு நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல், பெருமளவிலே இந்த கூட்டணி வெற்றியை ஈட்டியது. இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தலை நாம் சந்திக்கப் போகிறோம். இந்த கூட்டணியில் ஒரு சின்ன பிசுறும் இல்லை, சிதறல் இல்லை. எந்த விதமான கூட்டணி கட்சிகளுக்கு இடையிலே எந்த விதமான முரண்பாடும் ஏற்படவில்லை. ஆனால் எதிர் எதிர்புறத்திலே எதிரணியிலே பத்தொன்பதிலே கூட்டணியாக சேர்ந்தவர்கள், இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே கூட்டணியாக சேர்ந்தவர்கள் படுதோல்வியை சந்தித்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே கூட்டணியாக சேர்ந்தவர்கள் படுதோல்வியை சந்தித்தார்கள். அதன் பிறகு அந்த கூட்டணி சிதறி போனது. ஏன் சிதறியது, எப்படி அவர்கள் வெளியேறினார்கள் என்று மக்களுக்கே தெரியாது. பாமக வெளியேறியது, அதிமுக வெளியேறியது. அந்த அந்த மூன்று கட்சிகள் தான் கட்சிகள் என்று சொல்லக்கூடிய நிலையில் உள்ள தகுதி படைத்தவை அந்த கூட்டணியிலே. மற்ற கட்சிகளின் பெயர்களை கூட நமக்கு சொல்ல தெரியாது. நேற்று தான் அல்லது இன்றை காலை தான் பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவிலே போய் சேர்ந்திருக்கிறது. அண்ணன் அவர்கள் அண்மையிலே ஒரு கூட்டத்தில் பேசும்போது சொன்னார், தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பாஜக பூஜ்ஜியம் என்று சொன்னார், ஜீரோ என்று சொன்னார். சில ஆண்டுகளுக்கு முன்பு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பாஜக ஆட்சிக்கு மார்க் போட வேண்டும் என்று ஒரு ஒரு பேட்டியிலே பத்திரிகையாளர் கேட்கிறார். அப்போது அவர் சொன்னார், பாஜகவுக்கு மார்க்கே போட முடியாது, ஜீரோவுக்கு கீழே ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் போடலாம் என்று சொன்னார்.
இப்போ ஒரு உண்மை தெரிகிறது, அவரும் பாஜகவை ஜீரோவுக்கு கீழே மதிப்பீடு செய்கிறார். நம்முடைய தளபதியும் பாஜக பூஜ்ஜியம் என்கிறார். அந்த பூஜ்ஜியத்தோடு ஒன்று சேர்ந்திருக்கிறது, அவ்வளவுதான். Zero plus one is equal to one. பாஜக plus PMK is equal to PMK, அவ்வளவுதான். இது ரெண்டு கட்சிக்கு இடையில் மட்டும்தான் இப்போது ஒரு உடன்பாடு ஏற்பட்டிருக்கிறது. வேறு யார் யார் அந்த கட்சியிலே என்னென்ன உடன்பாடு ஏற்படுத்தியிருக்கிறார்கள், என்னென்ன தொகுதிகளை பங்கீடு செய்து கொண்டார்கள் என்று எதுவும் தெரியவில்லை. இதுதான் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் எதிரணியில் இருப்பவர்களின் நிலை. ஒரு அணியாக இருந்து மூன்றாக சிதறி இப்போது இரண்டாக மாறி நிற்கிறார்கள். அதிமுக தனிமைப்படுத்தப்பட்டு நிற்கிறது, ஆளே கிடைக்கவில்லை. ஒரு வருஷமாக அண்ணாமலை கதவுகளை திறந்து வைத்தார், ஜன்னல் கதவுகளை திறந்து வைத்தார், யாரும் வந்த பாடில்லை. இவரே போய் பாமக கதவை திறந்து கொண்டு உள்ளே போனார். இவர் திறந்து வைத்த வீட்டு கதவுக்குள் யாருமே வரவில்லை. இவராக போய் பாமக கதவை திறந்து உள்ளே போய் பார்த்து தூக்கி கொண்டு வந்து விட்டார், ஹைஜாக் பண்ணி கொண்டு வந்து விட்டார், அள்ளி கொண்டு வந்து விட்டார். அதிமுகவும் கதவுகளை திறந்து வைத்தது, யாரும் கிடைக்கவில்லை. ஆள் பிடிக்க பார்த்தார்கள், ஆள் பிடிக்க முடியவில்லை. ஆனால் திமுக தலைமையிலான கூட்டணி, காங்கிரஸ், இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, புதிதாக மக்கள் நீதி மய்யம், இந்த கூட்டணி எவ்வளவு இன்டாக்டாக கட்டுக்கோப்பாக இருக்கிறது. இது எதனால் நிகழ்கிறது? அண்ணன் அவர்களின் தலைமையால், ஆற்றல் மிக்க தலைமையால், வலுமிக்க ஆளுமையால், புரிதலுள்ள கொள்கை புரிதலுள்ள ஆளுமையால் இது நீடிக்கிறது. இல்லை என்றால் எதையாவது பேசி கூட்டணியில் அண்ணாமலை மாதிரி உளறி கொட்டி கூட்டணி சிதறி போயிருக்கும். அண்ணாமலை ஏன் அதிமுக வெளியே போனது? அண்ணாமலை உளறல் தான் காரணம். ஏன் அண்ணாமலை உளறினார்? அவர் ஒரு ஆளுமை இல்லை, அதனால் உளறினார். தலைமை பண்பு அவரிடத்திலே இல்லை, அதனால் உளறினார். ஏன் திமுக கூட்டணி இவ்வளவு கட்டுக்கோப்பாக இருக்கிறது? இது கொள்கை புரிதல் உள்ள ஆற்றல் வாய்ந்த ஆளுமை என்பதால் கட்டுக்கோப்பாக இருக்கிறது. இதுதான் டிஃபரன்ஸ், இதுதான் வேறுபாடு. திமுக கூட்டணிக்குள்ளே வருவதற்கு பாமக முயற்சித்தது, யாரும் மறுக்க முடியாது.
ஆனால் தலைவர், தமிழ்நாடு முதல்வர் தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள், முத்தமிழறிஞர் கலைஞர் என்கிற புலி ஈந்தெடுத்த புலிக்குட்டி, அவருக்கு பிறந்த பிள்ளை. தாய் எட்டடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும் என்பார்களே, அப்படி அவருக்கு எதையும் உற்று நோக்குகிற, மதிப்பீடு செய்கிற ஒரு ஆளுமை இயல்பாக இருந்ததால் எந்த ஊசலாட்டமும் இல்லை. சில பேர் புரோவோக் பண்ணுவாங்க அரசியல்ல, ஆசை மூட்டுவார்கள், புரிதுபடுத்தி தோற்றத்தை காட்டுவார்கள். இப்படி அப்படி, இதை செய்தால் அதை செய்தால், தலைமையை சுற்றி எல்லா கட்சியிலும் தலைமையை சுற்றி அப்படி கருத்து சொல்வதற்கு ஒரு சக்தி இருக்கும். வெளியில் இருந்தும் ஊடகங்கள் அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்குவார்கள். ஆனால் அவரிடத்தில் எந்த தடுமாற்றமும் இல்லை, ஊசலாட்டம் இல்லை. கூட்டணியை மாற்றி அமைக்க வேண்டும் என்கிற எண்ணம் அவரிடத்தில் துளியும் இல்லை. நம்மோடு பயணித்தவர்கள் நம்மோடு தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்பதோடு மட்டுமில்லாமல் அவ்வளவு பேரையும் இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிப்பதற்கும் ஏற்பாடு செய்தவர். இந்தியா கூட்டணியில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளும் அங்கம் வகிக்கிறது என்றால் அதற்கு அண்ணன் தளபதியின் அணுகுமுறைதான் காரணம். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கும் அதில் அங்கம் வகிக்கிறது, மனிதநேய மக்கள் கட்சியும் அங்கம் வகிக்கிறது, viduthalai siruthaigal katchi, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இடதுசாரி கட்சிகள் என்று எல்லோரும் இன்றைக்கு திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் இந்தியா கூட்டணியிலும் அங்கம் வகிக்கிறோம் என்று சொன்னால் அண்ணன் அவர்களின் அரசியல் ஆளுமைதான் அதற்கு காரணம் என்பதை நான் சுட்டிக்காட்ட விழைகிறேன். ஆகவே நம்முடைய ரூட் கிளியர். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கான பாதை தெளிவாக இருக்கிறது. கண்ணுக்கெட்டிய தூரம் வரையில் எதிரிகளே இல்லை. இன்னும் யாரும் அப்படி உருப்பெற்று வரவில்லை. மோடி வித்தை காட்டுகிறார்கள். ஏழு முறை கொண்டு வந்து மோடியை பேச வைத்து விட்டால் தமிழ்நாட்டு மக்கள் என்ன வட இந்தியர்களா ஏமாறுவதற்கு? நீ ஜெய் ஸ்ரீராம் சொன்னதும் இவர்கள் உடனே மயங்கி விழுந்து மோடி மோடி என்று கூச்சல் போடுவதற்கு. இது பெரியார் பக்குவப்படுத்திய மண், பேரறிஞர் அண்ணா பதப்படுத்திய மண், முத்தமிழறிஞர் கலைஞர் கட்டி காப்பாற்றிய மண். யார் யார் எப்படி என்பதை எடை போடக்கூடிய ஆற்றல் தமிழ்நாட்டு மக்களுக்கு, வாக்காளர் பொதுமக்களுக்கு உண்டு.